ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிங்க.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
பரதீசிக்குள்ளே போயிட்டார் பாருங்க. இப்போ அடுத்து எடுத்துட்டு போயிட்டார். இதான் செகண்ட். ஆவிக்குள்ளாகும் போது கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார் தெரியுமா? அடுத்த லெவலுக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போவார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் வரும்போது மேல் வீட்டு அறையில் எல்லார் மேலேயும் அவர் வந்து என்ன செஞ்சார்? இறங்கினார். ஆனால் ஆவிக்குள்ளாகும் போது என்ன ஆகும் தெரியுமா? அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் தரிசனங்களை காட்டுவார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை காட்டுவார். இந்த ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இது பவுலுக்கு மட்டும்தான் கிடையாது, யோவானுக்கு மட்டும்தான் கிடையாது. வாசிங்க முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம் முதலாவது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில கொண்டு போய் விடு. அடுத்து வெளியே கூட்டு போயிடுவார். இது ஆவிக்குள்ளாகிற அனுபவம். அடுத்து போய் ஒரு விஷன் காட்டுவார். அவர் காட்டுற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவார். வெளிப்படுத்தல் பதினேழு மூணு வாசிங்க பார்ப்போம்.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
ஆவிக்குள் என்னை, நான் ஆவிக்குள் ஆயிட்டா தான் அடுத்த லெவல் வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ பாருங்க, ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாரு? கொண்டு போறாரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ரெண்டாவது ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவியை பெற்றீங்க, இது ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது லெவல் ஆவிக்குள்ளே போனீங்க, இது ரெண்டாவது லெவல். மூணாவது லெவல் ஆவிக்குள்ளே போகும்போது நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்க தொடங்குவீர்கள். நாலாவது லெவல், அந்த சத்தத்தை கேட்கிற ஒரு காலகட்டத்தை தாண்டும் போது தரிசனத்தை பார்க்க தொடங்குவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு வைக்கிறதை நீங்கள் பார்க்க தொடங்குவீங்க. கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போக தொடங்குவார். ஒவ்வொரு இடமா கர்த்தர் உங்களை கொண்டு போய் அவரை தனக்கு வெளிப்படுத்த வேண்டியவைகளை கொண்டு போய் வெளிப்படுத்துவார். இதுதான் கர்த்தர் உங்ககிட்டையும் எங்ககிட்டையும் எதிர்பார்க்கிற காரியம். இன்றைக்கி நாம் இந்த லெவலுக்கே வரமாட்டோம். நம்ம கிடைச்சதுலேயே சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது வரைக்கும் நம்ம கிடைச்சதுலேயே திருப்தி ஆயிட்டோம், போதும், சந்தோஷம், நல்ல வசனம் கிடச்சிச்சு. நான் சொல்கிறேன், இது வந்து உங்களை புஷ் பண்ணுறது, அவ்வளோதான். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை நாங்கள் உந்தி தள்ளுறது தான் சபை. இது வந்து ஜஸ்ட் அ புஷ். நீங்கள் தான் உங்கள் வாழ்நாளெல்லாம் அடுத்த லெவலில் ஆவியில் வளர்ந்துக்கிட்டே போகணும். சபை என்பது உங்களை உருவாக்குகிற இடம். சபையோட வேலை என்ன? உங்களை ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஒரு பக்கம் ஊழியத்துக்கு அனுப்புறது, அது வேற. ஸ்பிரிச்சுவலி டெவலப் பண்ணி விடணும். இன்னும் போங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு போங்க, உட்காருங்க, ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்குள்ளே வாங்க. அங்கே உட்காரும் போது அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க தொடங்குங்க. அந்த சத்தத்தை கேட்கும் போது கர்த்தர் உங்களிடத்தில் அநேக ரகசியங்களை பேசுவார், அநேக ரகசியங்களை பேசுவார். அடுத்து ஆவிக்குள்ளாகிற இடத்துக்கு வாங்க, கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காண்பிக்க தொடங்குவார். இதுதான் கர்த்தர் கொண்டு போகிற அடுத்த ஸ்டாண்டர்ட். எவ்வளோ பெரியதான ஒரு மகிமை பாருங்க. ஆண்டவர் சொல்கிறார் மோசேயை பார்த்து, ஒரு மனுஷனோடு முகமுகமாய் பேசுகிறது போல நான் என்ன செய்கிறேன், அவனோடு கூட நான் பேசுகிறேன். ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறது போல பேசுகிறேன். இதெல்லாம் வந்து எதுக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க?
இதெல்லாம் கர்த்தர் நமக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கான நோக்கம் என்ன? ஏதோ சம்பவத்தை கதை மாதிரி படிக்கிறதுக்கா? ஓ, மோசே சூப்பர் ஹீரோங்க. இல்லைங்க, அவர் நம்மை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன். அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டாங்க, ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க. நாம் அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற இடமே இல்லை. ஒரு வெளிப்பாடு கிடைச்சா அதுலேயே வாழ்க்கையை ஓட்டி முடிச்சிடுறோம். ஏதோ ஒரு காரியம் கிடைச்சோன்னா அதுலேயே திருப்தி அடைஞ்சிடுறோம். ஆண்டவர் சொல்கிறார், இன்னும் போங்க, இன்னும் போங்க. உங்களுக்குன்னு ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் வச்சிருக்கிறத வாங்க தொடங்குங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆண்டவர் வேதத்தில் எந்த பகுதியில் வச்சிருக்கிறாரோ அதை கர்த்தர் பேசுவார். அதை கர்த்தர் பேசும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் தனி, அது ஒரு சந்தோஷம், அதெல்லாம் இருக்கும். அதோடைய எக்ஸாம்பிள், அது கர்த்தர் பேசினாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னா, ஜனங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு தாகமாய் காத்திருப்பார்கள். அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் கேட்டதே கிடையாது. கர்த்தர் உங்கள் மூலியமாக இருந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இதெல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், யோவான்கிட்ட ஏன் ஜனங்க வந்தாங்க? அவங்ககிட்ட அற்புதமும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனால் அவன் கர்த்தருடைய ஆவியில் நிரம்பி பேசத் தொடங்கினான். ஜனங்கள் வார்த்தையை நோக்கி ஓடி வர தொடங்கினார்கள். அந்த தேவன் தான் உங்களோடும் இருக்கிறார். இது அடுத்த ஸ்டாண்டர்ட், ஆவிக்குள்ளாகிற அனுபவம். இதையும் தாண்டி இன்னொரு லெவல் இருக்குது. என்னங்க நீங்கள் இந்த லெவலுக்கே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இதையும் தாண்டி இன்னொரு லெவல் இருக்குதான்னா இன்னும் ஒரு லெவல் இருக்குது. அந்த லெவல் ஸ்பிரிச்சுவலி டாப் லெவல். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரம் மூன்று நாலு வசனங்களை வாசி.
சிங்கம் கர்ஜிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது ஏழு இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்பொழுது ஏழு இடிமுழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
இப்போது முதல் லெவல்லேருந்து ரெண்டாவது லெவலுக்கு அவர் வந்தார். எந்த லெவலுக்கு வந்தார்? கேட்கறதுலேருந்து எதுக்கு வந்தார்? பார்க்கறதுக்கு வந்தார். அந்த பத்து ஒன்றில் கூட நீங்கள் வாசிச்சீங்கன்னா வசனம் எப்படி இருக்கும்? பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பார்க்குற லெவலுக்கு வந்துட்டார். கேட்குற லெவல் ஒன்று இருக்குது, அடுத்து பார்க்குற லெவல். இதை தாண்டி மூணாவது லெவல் ஒன்று இருக்குது. இது என்ன தெரியுமா? இப்போ இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவானுக்கு கொடுக்கும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இவைகளை ஏழு சபைகளுக்கு எழுத சொல்றார். இப்போ ஏழு சபைகளுக்கு எழுத சொன்ன ஆண்டவர் ஒவ்வொரு காரியமாக சொல்லிக்கிட்டே வராரு. அப்புறம் காண்பிக்க தொடங்குறாரு, பார்த்துக்கிட்டே வரான், எல்லாத்தையும் எழுதுறான், பார்க்குறான், கேட்குறான், எழுதுறான், பார்க்குறான், கேட்குறான், எழுதுறான், எழுதிட்டே வரான். திடீர்னு ஒரு ஏழு இடி முழக்கம் சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டோன்னா அதை எழுத போகிறான். அது வெறும் இடி முழக்கம் கிடையாது, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது?
ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ பவுல் கூட வரும்போது கர்த்தர் பேசினாரு, ஜனங்களுக்கு அதை கேட்கவில்லை, அவ்வளோதான். ஜனங்கள் அதை கேட்கவில்லை. இன்னொரு இடத்துல பவுல் சொல்லுவார், கேட்டாங்க அவங்களுக்கு புரியலம்பாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்திலேயே வாசிங்க நாலாவது வசனத்தை.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
அவனோடு கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டது, ஆனால் என்னன்னே புரியல, அது ஒன்றுமே தெரியல, என்ன ஒன்று கேட்குது. பேசினவருடைய சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. இடி முழக்கத்தை மாதிரி இருக்குது கேட்கறதுக்கு இடி. இப்போ நமக்கு இந்த வசனம் என்ன சொல்லுது? பத்தாம் அதிகாரம், ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை நான் எழுத வேண்டும் என்று இருந்தேன். அப்போ அதில் என்னமோ இருந்திருக்கு, என்ன ஒன்று இருக்கு. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அதை எழுதாத, அதை என்ன பண்ணிரு. அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட சொன்னார்? அது அவன்கிட்ட சொன்னதுக்கு காரணம் என்ன? ஆசியாவில் உள்ள சபைகளுக்கு எழுதுன்னு சொன்னதெல்லாம் அவனும் எழுதிக்கிட்டே வரான். அவரும் சொல்கிறாரு, எழுதுறாரு. இப்போ ஒரு விஷயத்தை கொண்டாந்து சொல்லிட்டு சொல்கிறாரு, இதை என்ன செய்யாத, எழுதாத, இதை நீ யாருக்கும் சொல்லாத. அப்போ அது யாருக்கு சொன்னார்? மற்றவங்களுக்கு சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு. அப்போனா இவர் யார் அதை அவன்கிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. அப்போ அவங்ககிட்டையும் சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு சொல்லாதேங்கிறாரு. அப்போ அது யாருக்கு? அது அவனுக்கு, யோவானுக்குரியது, அவனுக்குரிய ரகசியம் அது. அவனுக்கு புரியுது. ஆண்டவர் சொல்கிறாரு, யாருக்கிட்டையும் சொல்லாத, அதை நீ அப்படியே சீல் பண்ணி வச்சிரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட், கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட். எல்லாருக்கும் சொல்கிறத உங்கள் மூலியமாக பேசுகிற ஆண்டவர் உங்களுக்குன்னு சில ரகசியங்களை பரலோகம் பேசும். உங்களை நம்பி பரலோகம் சில விஷயத்தை சொல்லும். இதை முத்திரை போடு, ஆனால் சொல்லுவார் ஆண்டவர், மற்றவங்ககிட்ட சொல்லாதேம்பார். நம்ம பசங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்கூலில் படிக்கும்போது ஒன்று சொல்லிட்டு இதை அவங்ககிட்ட சொல்லிடாத அப்படிம்பாங்க. இதே ஸ்டாண்டர்ட் தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா ட்ரஸ்ட், பரலோகம் உங்களை என்ன செய்ய தொடங்குது? ட்ரஸ்ட், நம்ப தொடங்குது. உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அது வெளியே போகாது. அதான் பரலோகம் நம்ம மேலே வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மனுஷன் மேலே யார் வைக்கிறது? தேவன் வைக்கிறார். நாம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது வேற, அது இயல்பு, அது உண்மை, அது நடக்கும். தேவன் நம்புகிற மனுஷன் நாம இருக்கிறோம் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்பி பரலோகத்துலேருந்து ஒரு ரகசியத்தை ஒரு மனுஷங்கிட்ட சொல்கிறார் பாருங்களேன், இதெல்லாம் இருக்குது வச்சுக்கோ, ஆனால் யார்ட்டையும் சொல்லிடாத.
ஏன் அவனை நம்புறாருன்னா அவன் சொல்ல மாட்டான்னு அவருடைய நம்பிக்கை. அப்போ பரலோகம் உங்களை எண்ணி நம்புதா? பரலோகத்தின் நம்பிக்கைக்கு உரியவர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோமா? இன்றைக்கி நம்மக்கிட்ட பரலோகம் அந்த நம்பிக்கை வைக்கலை. பரலோகம் நம்மளை நம்பலை. பரலோகம் நம்புச்சுன்னா கர்த்தர் வெறும் வார்த்தைகளை மாத்திரம் நம்ம கொடுக்க மாட்டார், சத்தியத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். இது ஒரு ஸ்டாண்டர்டு. இதையும் தாண்டி கர்த்தர் ரகசியத்தை பேசுவார். உங்களோட உட்காந்து வந்து என்னோட உட்காந்து கர்த்தர் என்ன செய்வார்? பல நேரத்தில் ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் கூட்டிகிட்டு போய் சொல்கிற விஷயம் மற்றவங்களுக்கு, இதை அவங்ககிட்ட போய் சொல்லு, இதை இவனுக்கு சொல்லு, ஏழு சபைகளுக்கு சொல்லு, மோவாபியர்களுக்கு சொல்லு, நீ போய் யோனா கிட்ட சொல்வார், நீ போய் நினிவே ஜனங்கிட்ட சொல்லு, அதெல்லாம் ஓகே. ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லாதேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் பைபிளில் வாசிச்சு பாருங்க, சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படியே ஊழியக்காரங்க தள்ளிட்டே போவாங்க. இவைகளை குறித்து எழுத எனக்கு மனம் இல்லைம்பாங்க, இவைகளை குறித்து எழுத எனக்கு சமயம் இல்லைம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆவியானவர் அந்த இடத்துல என்ன செய்ய விரும்பலை, அதை சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம். ஆனால் பல ரகசியங்களை ஆவியானவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். சபையோடு கூட மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் உங்களோட என்னோட உட்காந்து தேவன் பேச விரும்புகிறார். நம்ம என்னைக்காவது அந்த அவைலபிலிட்டிக்குள்ளே வந்திருக்கிறோமா? முதல்ல அவைலபிலிட்டினா நேரம். அந்த நேரத்தில் தேவன் சொல்கிற இடத்துக்கு நம்ம வந்தால் தான் இது நமக்கு கேட்கும். பல நேரத்தில் நம்ம தேவன் சொல்கிற இடத்துக்கு வர்றதே இல்லை. அந்த சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஃபேமிலியாக போயிட்டுருப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க. எல்லாரும் பேசும்போது கணவன் மனைவி பேசும்போது ஒரு பொதுவான காரியத்தை தான் பேச முடியும். எல்லாரும் இருக்கும்போது பேசும்போது என்ன செய்வாங்க? நார்மல் விஷயங்களை பேசுவாங்க. ஆனால் ரெண்டு பேர் மட்டும் பேசும் போகும்போது தான் பர்சனலாக பேசுவாங்க. அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். பர்சனலையும் தாண்டி பல நேரங்களில் கணவன் மனைவியாக இருந்தாலும் தங்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் நடந்ததான சில விஷயங்களை மறைச்சே வச்சுருப்பாங்க. சொன்னால் என்ன வந்துடும்? பிரச்சனை வந்துடும்னு. எப்போ நான் சொன்னால் பிரச்சனை வராதுன்னு ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, உங்ககிட்ட மறைக்க எனக்கு மனசில்லை, நான் உண்மையை என்ன செஞ்சிடறேன் சொல்லணும்னு. அந்த உண்மையை அவங்க சொல்லணுன்னா உங்கள் மேலே அவங்களுக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வைக்கணும். அந்த நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வச்சா மட்டும்தான் நீங்களும் நானும் கர்த்தரிடத்திலிருந்து ரகசியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக நாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்லேயே இருந்து சாட்டிஸ்ஃபை ஆகி ஆவிக்குரிய வாழ்க்கையை முடிச்சுட்டு நாம் பரலோகத்துக்கு போகிறத தான் விரும்புகிறோம். ஆனால் தேவன் அதை விரும்பலை. இப்போ நீங்கள் உங்கள் பையன் இருக்கிறாரு, சில அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னா, எப்படியாவது பாஸ் பண்ணிடுறா, மானத்தை வாங்கிடாத அப்படிம்பாங்க சில அப்பா அம்மா. சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த நல்ல மார்க் எடுத்துடுறா, அப்போ தான் எதையாவது குரூப் குரூப் எடுக்க முடியும் அப்படிம்பாங்க. ஆனால் சில அப்பா அம்மா அப்படி பேசவே மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும், கூடுமானால் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், எங்கள் பரம்பரையில் நாங்கள் எல்லாம் நல்லா படித்தவங்க, அப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ நம்ம எந்த ஸ்டாண்டர்டில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறோன்றது தான் முக்கியம். தேவனுடைய கண்கள் அப்படியே இருதயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். எவன் கூட பேசலாம், யார் கூட பேசலாம். யோசிச்சு பாருங்கள், பன்னெண்டு சீஷர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தங்கிட்டையும் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியல அவரால். ஒரே ஒருத்தன் மார்பில் சாஞ்சிருக்கான். அவன் போய் கேட்குறான், அந்த காட்டி கொடுக்குறவன்னு சொல்கிறீங்களே அது யார் அப்படின்னு. யாருக்கிட்டையும் சொல்லாத தேவன் அவங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த துணிக்கையை யார் கையில் கொடுக்குறேனோ அவன்தான்றார். அவன் அன்றைக்கி ட்ரஸ்ட்ஃபுல்லாக அவர்கிட்ட இருந்தான்ல. கர்த்தர் என்ன நம்பிக்கையில் யோவான்ட்ட சொன்னார்னா, நான் சொல்லுவேன், அவன் என் பரலோக திட்டத்துக்கு அவன் தடையாக இருக்க மாட்டான். ஏன் பேதுருக்கிட்ட சொல்லலைன்னா, அவன் சொன்னால் உடனே இது உமக்கு நேரிடக்கூடாது, நான் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்ற ஆண்டவரே, அவன் அப்படி சொல்லிடுவான் உடனே. கர்த்தருக்கு நம்பணும், ஆனால் அவன் என் திட்டத்தை மாற்றாதவனாகவும் இருக்கணும். பல நேரங்களில் பரலோகம் நம்மை நம்பாமல் போகிறதுக்கு அதான் காரணம். பரலோகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மகனாக மகளாக நம்ம மாறணும். யோசித்து பாருங்கள், தேவன் நம்பி அவர் இருதயத்தில் உள்ளதை எங்கிட்ட சொல்கிறார். அது இதில் இன்னும் இன்னொரு பெரிய விஷயமும் இருக்குது. என்ன தெரியுமா? சில விஷயங்களை கர்த்தர் சொல்லுவார், சொல்லாதன்னு சொல்கிறாரு, முத்திரை போடு அப்படின்னு. அந்த சொல்லாதன்னு சொன்னால் சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பரலோகம் என்னையும் உங்களையும் சொல்லி என்ன செய்யணும்? நம்பணும். நம்புனா மட்டும்தான் உங்களையும் என்னையும் நம்பி ஆண்டவர் அநேக ரகசியங்களை பேச தொடங்குவார். இப்போ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் வெளிப்பாடு, வசனத்திலிருந்து வெளிப்பாடு. இப்போ நம்ம ரெண்டாவது லெவல் மூணாவது லெவலில் தான் இருக்கிறோம். இனி வரும் சம்பவங்களை கேட்க வேண்டியிருக்கு.